Hello dear friends, இன்னைக்கு ட்ரிபிள் ஆர்லேருந்து சைட் விசிட்க்கு கிளம்பியாச்சு. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்றத இந்த ரீலில் நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் ரீலில் இந்த சைட்க்கான லான்ச் மதுராந்தகம் 5.0 எப்படி லான்ச் பண்ணோம் ட்ரிபிள் ஆர் ஹவுசிங் பிளாட்ஸில் இருந்து அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம அந்த லேண்டை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு அந்த ரோடு டைவர்ட் பண்ணியிருந்ததுனால இந்த பஸ் ஸ்டாண்ட்குள்ளே போகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி உள்ள இடங்கள்லாம் வந்து ப்ராஜெக்ட் நாலேஜ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மதுராந்தகம் ஏரியை தாண்டின உடனே ரைட்டு திரும்பினோன்னே இங்கேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம மதுராந்தகம் சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டில் நம்ம ஏன் பிளாட் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக குளோபல் சிட்டி அப்படின்ற ப்ராஜெக்டை வந்து ஃப்யூச்சரில் வரப்போகுது. ஃப்யூச்சரில் இந்த இடத்த சுற்றி எத்தனை டெவலப்மெண்ட்ஸ் வருதோ அதை பொறுத்து சைட்டுக்கான ரேட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதை பற்றி நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் நிறைய பார்த்துட்டோம். அதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரீ சைட் விசிட் இருக்குது, அண்டு ப்ரீ புக்கிங் லான்ச் வந்து போயிட்டுருக்கு, அண்ட் ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் வந்து சைட்டை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் புக்கிங்ஸ் போடலாம். ஸோ நம்மளுடைய ட்ரிபிள் ஆர் ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து க்ளீனான லீகல் பேப்பர்ஸோட உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணப்படும். Thank you very much.